இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மட்டைப்பந்து போட்டிக்கு தடை விதிக்க கோரும் மனுவை விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. வாரணாசியில் மொரிஷியஸ் பிரதமர் நவீன் சந்திர ராமகூலத்துடன் பிரதமர் மோடி சந்திப்பு. இருநாட்டு வணிக உறவுகள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை. 30 வகை கனிம சுரங்கம் அமைக்க மக்கள் கருத்து தேவையில்லை என நடுவண் அரசு அறிவித்திருப்பதற்கு anbumani ramadoss கண்டனம். புதுச்சேரியில் தமிழில் பெயர் வைக்காத கடையின் பெயர் பலகையை உடைத்து தமிழ் அமைப்பினர் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. காட்டுப்பன்றியை வனவிலங்கு பட்டியலிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்குமாறு எடப்பாடி பழனிசாமியிடம் திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் கோரிக்கை. பதவி உயர்வு கோரி திருச்சியில் வேளாண் கல்லூரி உதவி பேராசிரியர்கள் பணிகளை புறக்கணித்து போராட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதியில் பெய்த தொடர் மழை காரணமாக பாலாற்றில் நீர்வரத்து அதிகரிப்பு. விவசாயிகள் மகிழ்ச்சி. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே எடப்பாளையத்தில் சாலையை சீரமைக்க கோரி சாலையில் வாழைக்கன்று நட்டு பொதுமக்கள் போராட்டம். கடலூர் அருகே கூகுள் வரைபடத்தின் உதவியுடன் பயணித்த மகிழுந்து திடீரென கடலில் இறங்கியதால் பரபரப்பு. மீனவர்கள் உதவியுடன் மீட்பு. அமெரிக்காவின் உட்டா பல்கலைக்கழகத்தில் அதிபர் டிரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க் சுட்டுக் கொல்லப்பட்டதால் பரபரப்பு.